வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கோஸ் இருக்கான்ல, இவன் நாசி ஹாங்க்கு அவங்க மாஸ்டருக்கு துரோகம் பண்ண 4 பேர்ல ஒருத்தனை தேடி போயிருப்பான். ஆனா போன இடத்துல இந்த நாசி ஹாங்கோட லார்டுக்குன்னு ஒரு குரூப் இருப்பானுங்க. இவனுங்க அந்த லார்ட்கே தெரியாம அவரை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக வைல்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒரு குரூப் இருப்பானுங்க. அவனுங்களை நம்ம கோசுவை தடுக்கிறதுக்காக அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்டே வாங்கன்னு ஒருத்தன் வருவான். அவனை நம்ம கோசை அடிச்சு போட்டு அங்க இருந்து போயிருப்பான். அதுக்கப்புறம் நம்ம வாங்கு திருந்தி இதுல இருந்து விளைவிக்கணும்னு முடிவு பண்ணிடுவான். அதுக்கடுத்து வந்ததுதான் இந்த வைல்ட் டாக்ஸ் குரூப். இவனுங்க எல்லாருமே வயசான ஆளுங்க. இவங்களுக்கு தலைவன் ஒருத்தர் இருப்பான். அவனோட பேரு சாபாச்சியோன். இவன் நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் இருந்த காலத்துக்கு முன்னாடி இருந்த ஓல்டு முறிவுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. இந்த முறிவாலியன்ஸ்லயே 3 ஸ்ட்ராங்கான எமினன்ஸ்ல இவனும் ஒரு ஆளா இருந்தான். இந்த சாபாச்சியோன் ஹெவன்லி டெஸ்ட்ராயர் கூட ஒரு தடவை சண்டை போட்டிருக்கான். சொல்ல போனா ஹெவன்லி டெஸ்ட்ராயர் காலு நடக்க முடியாம போனதுக்கு ஒரு காரணமும் இவன் தான் அப்படின்னு இவனே சொல்லிக்கிறவான். அது மட்டும் கிடையாது, ஹெவன்லி டெஸ்ட்ராயர் அதுக்கப்புறம் அவர் அழிஞ்சதுக்கு காரணம், அவருக்கு துரோகம் பண்ணதுக்கு காரணமும் தான் தான் அப்படின்னு சொல்லுவான். ஆனாலும் நம்ம கோசுவால இந்த சாப்பாச்சியோன் எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த சாப்பாச்சியோன் தன்னோட மாஸ்டர் அளவுக்கு பேட்டிலாரா இருக்கிற ஒரு ஆளு. நம்ம கோசுவும் இவர்கிட்ட அடி வாங்கி கடைசியில அந்த வயசானவங்களே காப்பாத்தி வேற வழியே இல்லாம இவரை கொன்னா மட்டும் தான் தடுக்க முடியும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு இவரை கொல்லணும்னு முடிவு பண்றான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த சாப்பாச்சியோன் கூட அந்த வயசானவங்க எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர் எப்படியோ ட்ரை பண்ணி தன்னோட ஸ்பியரை வச்சு இந்த சாப்பாச்சியனோட ஷோல்டர்ல வெட்டிடுவாரு. இத பார்த்ததும் அவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். அப்பாடியோ, எப்படியோ ஒரு அடி அடிச்சிட்டோம்டா, ஒரு அட்டாக் இவன் மேல விழுந்துருச்சுடா, இது என்னடா பண்ண போறான் அப்படின்னு அவரு சந்தோஷமா பேசுவாரு. ஆனா சாப்பாச்சியனை பொறுத்த வரைக்கும் அது வெறும் ஒரே ஒரு கீறல் மட்டும்தான். ஏன்னா இவ்வளவு நேரம் இத்தனை பேரையும் அவன் அடிச்சான், அவனுக்கு ஏற்பட்டது வெறும் ஒரு கீறல் மட்டும்தான். ஆனா இதுக்கும் அந்த சாப்பாச்சியோன் ரொம்ப கோவப்பட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிப்பான். இவங்க எல்லாருக்கும் பயம் வந்துரும். அவ்வளவுதான், தங்களோட முடிவு நெருங்கிடுச்சுன்னு அவங்களும் முடிவு பண்ணிடுவாங்க. இருந்தாலும் செத்தாலும் பரவாயில்லன்னு சண்டை போடணும் தான் அவங்க நிக்கிறாங்க. இப்ப இவன் கீயை ரைஸ் பண்ணுவான், ரைஸ் பண்ணுவான், அங்கேயே நிப்பான். இவங்களை அடிக்கிறதுக்கு வரவே மாட்டான். அப்படி எவ்வளவுதான் இவன் ப்ரிப்பேர் பண்ண போறான், எதுக்காக அங்கேயே நிக்கிறான்னு பார்த்தா சாப்பாச்சியோன் அங்கேயே நிக்கிறதுக்கான காரணம் அவன் எந்த அளவுக்கு கீயை ரைஸ் பண்றானோ அதே மாதிரி ஒரு கீயை அவன் பின்னாடி இருந்து ஃபீல் பண்ணுவான், ஒரு பேட்டில் ஆராவை ஃபீல் பண்ணுவான். அதனாலதான் அப்படியே நிப்பான். இப்ப சாப்பாச்சியோன் திரும்பி பார்ப்பான். பார்த்தா நம்ம கோஸ் அங்க எந்திரிச்சு நின்றுப்பான். அவனோட பேட்டில் ஆராவை பார்த்ததும் அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். இப்ப நம்ம காங் தன்னோட உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா 8 கீ மெரிடியன்ஸை ரிலீஸ் பண்ணுவான். இதை ரிலீஸ் பண்ணதும் அவனோட கீ அதிகமாக ஆரம்பிக்கும். இது ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷனோட secret blood technique, extra meridian resonance. இந்த ஒரு டெக்னிக்கை ரிலீஸ் பண்ணி அவனோட கீ அதிகமா ரிலீஸ் ஆகிறத பார்த்ததும் நம்ம சாப்பாச்சியோனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரம் இல்லாத அளவுக்கு அவனோட பேட்டில் ஆரா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் அவர் கேள்விப்பட்டதே இல்ல. இது அவனுக்குள்ள சீலா இருந்த கீயா இல்ல அவன் இந்த அளவுக்கு கீயை டபுள் பண்றதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக்கா கத்து வச்சிருக்கானா, இது என்னன்றது அவருக்கு புரியல. இருந்தாலும் அவருக்கு காங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இல்ல, ஒரு செகண்ட் ஹெவன்லி டெஸ்ட்ராயரே ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப நம்ம காங் இவரை பார்த்து சொல்லுவான், நான் வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் முத முறையா என்னோட எல்லா எக்ஸ்ட்ரா மெரிடியன்ஸையும் ரிலீஸ் பண்ணியிருக்கேன், இதுதான் எனக்கு முதல் முறை அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதும் அந்த சாப்பாச்சியனுக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இவ்ளோ நேரமும் இவ்ளோ கீயை ரிசர்வ் பண்ணிட்டு தான் கூட வெறும் பாதி ஸ்ட்ரென்த்ல தான் சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவான். அந்த ஆளோட கோவம் நியாயம் தான். ஏன்னா அவன் அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளு, அவனை எதிர்த்து சண்டை போடும் போது ஃபுல் ஸ்ட்ரென்த்ல சண்டை போடாம இருந்தா அது தப்பு தானே. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள அடுத்த பேட்டில் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆனதும் இவங்க ரெண்டு பேரும் யாரு கணக்கும் தெரியாம அப்படியே மறைச்சு போயிருவாங்க. எங்க போனாங்கன்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் தேடிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா சைட்ல பக்கத்துல ஒரு மலை இருக்கும். அந்த மலையில ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் வரும். அதுக்கப்புறம் தான் அவங்க அதுகிட்ட சண்டை போடுறாங்கன்றதை இவங்களால தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சாப்பாச்சியோன் இப்பயும் தன்னோட விப்பை வச்சுதான் அட்டாக் பண்ணுவாரு. ஆனா நேருக்கு நேரா வர இந்த விப்பை நம்ம கோசி ஈஸியாவே சமாளிச்சு அதுல இருந்து தப்பிச்சிருவான். தப்பிச்சு மறுபடியும் இவர் கூட ஒரு கீ கிளாஷ் பண்றதுக்காக அங்க இருந்து அவர்கிட்ட வேகமா வருவான். பதிலுக்கு இந்த ஆளு தன்னோட கையை வச்சு அவரோட கீயை கொடுப்பாரு. ஆனா இந்த ரெண்டு கீயும் கிளாஷ் ஆனதுல நம்ம கோசோட கீ இப்ப ஈக்குவலா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால ரெண்டு பேருமே ஈக்குவலான டிஸ்டன்ஸ் பின்னாடி போயிருவாங்க. இதை நம்ம சாப்பாச்சியோன் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. முன்னாடி மாதிரி இல்லாம நம்ம கோசு உடனே ஸ்டேபிள் ஆகி அடுத்த அட்டாக்கு நம்ம சாப்பாச்சியோனை நோக்கி ரொம்ப வேகமா வருவான். இப்ப இந்த சாப்பாச்சியோன் என்ன பண்ணுவாருன்னா நம்ம கோசுவுக்கு தெரியாம சுத்தி இந்த விப்ப கொண்டு போய் பின்னாடி இருந்து வந்து நம்ம கோசுவை புடிச்சிருவாரு. புடிச்சு நம்ம கோசு இதை எதிர்பார்க்காத நேரத்துல கரெக்டா அவன் பக்கத்துல வந்து ஏற்கனவே அவனை விப்ப வச்சு குத்துனார்ல, அந்த குத்துன இடத்துலயே திரும்பி தன்னோட கையை வச்சு அதை அழுத்த ஆரம்பிச்சிருவாரு. நார்மலா ஒரு காயம் பட்ட இடத்துல அது கையை வச்சு அழுத்தணும்னா அது ரொம்ப வலிக்கும். ஆனா இவர் கையை உள்ள விட்டெல்லாம் அழுத்திக்கிட்டு இருப்பாரு. நம்ம கோசுக்கு இது ரொம்ப வலிக்கும். இப்ப நம்ம கோசு கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவனோட கீயை அவன் ரெண்டு மடங்கா அதிகப்படுத்தினதுக்கு அப்புறம் கான்சென்ட்ரேஷனை மிஸ் பண்ணானா கண்டிப்பா கீ ஓவர்லோட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இத பத்தி தான் சாப்பாச்சின்னு சொல்லுவாரு. ஆனா இதுக்கெல்லாம் அசர் ஆள் நம்ம கோசுவா என்ன? கரெக்டா என்ன பண்ணுவானா, அந்த ஆளோட கையை புடிச்சு தன்னோட இன்னொரு கையோட முட்டியை வச்சு அந்த ஆளோட கையை அடிச்சு உடைச்சிருவான். உடைச்சிட்டு திரும்பி அந்த முட்டியை வச்சு அந்த ஆள் மூஞ்சியிலே அடிப்பான். இப்ப சாப்பாச்சியனும் இந்த ஒரு அட்டாக்கு ரொம்ப பின்னாடி தள்ளி போய் விழுந்துருவாரு. ஒரு மாதிரி புகமூட்டமா இருக்கும். அந்த ஆளுக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாது. அவருக்கு இதெல்லாம் ரொம்ப வேகமா நடந்ததுனால அவரால் உடனே ப்ராசஸ் பண்ண முடியாது. அப்ப நம்ம கோசுவ அந்த புகமூட்டம்லாம் போனதுக்கு அப்புறம் பார்க்கும்போதுதான் நம்ம கோசுவோட கையில ஏதோ ஒண்ணு இருக்கிறத கவனிப்பாரு. அது இன்னொரு ஒரு கை. அப்பதான் அவருக்கு அவரோட கையில வலிக்கவே ஆரம்பிக்கும். என்னன்னு பார்த்தா நம்ம கோஸ் அவர் கைய பிச்சு எடுத்திருப்பான். அந்த ஒரு காரணத்தினால அதை தன்னோட கையிலே பிடிச்சிருப்பான். இப்ப அந்த கையை தூக்கி எறிஞ்சிட்டு இத்தோட ஒரு கை போச்சு, அடுத்து ஒவ்வொன்னா போகும் அப்படின்பான். இப்ப இந்த பேட்டில் மறுபடியும் கண்டினியூ ஆக ஆரம்பிக்கும். ஆனா முன்னாடி மாதிரி இல்லாம இந்த சாப்பாச்சியோன் இப்ப ரொம்ப அடி வாங்குவாரு. நம்ம கோசு தான் இவரை ஓவர்வெல்ம் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த சண்டையில நம்ம சாப்பாச்சியோன் தான் கிட்ட இருக்கிற இன்னொரு கையில இருக்குல்ல அந்த விப்பு, அதை வச்சு நம்ம கோசுவை எப்படியோ அடிக்கணும்னு ட்ரை பண்ணுவாரு. ஆனா எல்லா அடியில இருந்தும் அந்த விப் கிட்ட இருந்து வரிசையா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப அந்த விப் கிட்ட இருந்து ஃபுல்லா தப்பிச்சதும் நம்ம சாப்பாச்சியோன் தான் கிட்ட இருக்கிற அந்த இன்னொரு விப் இருக்குல்ல அதை வச்சு தன்னோட வெட்டப்பட்ட கையில எப்படியோ சுத்திக்கிடுவாரு. ஏன்னா ரத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும்ல, அதனால நல்லா டைட்டா சுத்திக்கிடுவாரு. இப்ப நம்ம கோசு அந்த விப்பை பார்த்துட்டு ச்ச, அந்த விப்பு ரொம்ப எரிச்சல் படுத்துது அப்படின்னு சொல்லுவான். ஒரு கையை எடுத்துட்டா மட்டும் என்ன தடுத்துற முடியும் நினைக்கிறியான்னு சொல்லி நம்ம சாப்பாச்சியும் தன்னோட இன்னொரு கையில இருக்க விப்பை வச்சு நம்ம கோசுவை இன்னும் ஃபியர்ஸா அட்டாக் பண்ணுவாரு. இப்ப இந்த ஒரு அட்டாக்னால அந்த இடமே ஒரு மாதிரி புழுதி ஆயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வேக வேகமா அட்டாக் பண்ணுவாரு. இப்ப அந்த புழுதிக்கு நடுவுல டக்குன்னு அந்த விப்பு அப்படியே ஸ்ட்ரெச் ஆகுற மாதிரி இருக்கும். யாரோ அந்த விப்பை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். வேற யாரும் கிடையாது, நம்ம கோசு அந்த பக்கம் அந்த விப்பை பிடிச்சு பதிலுக்கு அவனும் இழுக்க ஆரம்பிச்சிருவான். இவரும் இழுப்பாரு, அவனும் இழுப்பான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இந்த விப்பை சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த விப்பும் எவ்வளவு தூரம் தான் ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகி ஸ்ட்ரெச் ஆகி கடைசியில அப்படியே அதிலே முடிச்சு போட்டு அந்த விப்பு அப்படியே உடஞ்சு போயிடும். அவ்வளவுதான், விப்பையும் உடச்சிட்டானா இனிமேல் சாப்பாச்சியனால ஒண்ணுமே பண்ண முடியாது. நேரா பக்கத்துல போய் அவர் அடிக்கிறதுக்காக போவான். அவரோட மூஞ்சிய மொத்தமா உடைச்சிடலான்னு. ஆனா ஜஸ்ட் மிஸ்ல அந்த ஆள் தப்பிச்சிருவாரு. இருந்தாலும் சும்மா விடாம திரும்பி அந்த ஆளை வயித்துல அடிப்பான். இதையும் பிளாக் பண்ணதும் மறுபடியும் ஒரு கீ கிளாஷ். இந்த ஒரு கீ கிளாஷ்லயும் ரெண்டு பேரும் ஈக்குவலா பின்னாடி பின்னாடி போய் விழுந்துருவாங்க. இப்ப நம்ம கோசு டக்குன்னு அவனோட வாயில இருந்து ரத்த ரத்தமா வாந்தி எடுப்பான். அவனுக்கு என்னன்னே புரியாது, எப்படி இருந்து இவ்வளவு ரத்தம் வருச்சு? ஒருவேளை தான் ஏற்கனவே பட்ட அந்த காயத்தினால அவனோட இன்டர்னலா எதுவும் டேமேஜ் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம கோசு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த சாப்பாச்சியோனும், நீ என்னைய இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்திட்ட, என்ன இருந்தாலும் நீ உன்னோட லிமிட்டை தாண்டி சண்டை போடுற, அந்த லிமிட்டுக்கும் ஒரு எண்ட் இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியலன்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே என்னோட விப்பை வச்சு உன்னை அட்டாக் பண்ணும்போது அந்த விப்ல ஒரு பாய்சன் இருக்கிறத நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன். அந்த பாய்சன் உன்னோட உடம்புக்குள்ள இன்னியார ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் டீமனிக் பிளைட். இந்த டீமனிக் பிளைட் உன்னோட உடம்புக்குள்ள போய் உன்னோட மசில்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு மொத்தமா உன்னை காலி பண்ணிரும். மேபி உன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணினா உன்னால அது ஸ்ப்ரெட் ஆகிறத கொஞ்சமாவது குறைக்க முடியும். ஆனா இப்ப உனக்கு எனர்ஜி சர்க்குலேஷன் பண்றதுக்கான டைம் எல்லாம் நான் கொடுக்க போறது கிடையாது. என்னோட கையும் சரி அந்த விப்பும் சரி உன்னை அந்த மேலோகத்துக்கு அனுப்புறதுக்கான கூலியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் நினைச்சுக்கிறேன். இந்த பேட்டில இப்பவே முடிக்க போறேன்னு சாப்பாச்சியன் சொல்லுவாரு. இப்பதான் நம்ம கோசுவுக்கு இந்த டீமனிக் பிளைட்டை அவன் எங்க கேட்டிருப்பான்றது ஞாபகம் வரும். அவங்க மாஸ்டர் கிட்ட தான் கேட்டிருப்பான். அவங்க மாஸ்டர் இந்த சண்டையை பத்தி ஏற்கனவே சொல்லியிருப்பாரு. அப்ப என் மாஸ்டர் சொன்னது உன்னை பத்தி தானா? டீமனிக் பிளைட்னு ஒரு பாய்சனை யூஸ் பண்ற ஆளை சண்டை போட்டதா என் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. ஆனா என் மாஸ்டர் அதை ஒரு சண்டைனே சொல்லல, அது ஒரு ஆக்சிடென்ட் தான் சொன்னாரு. அது ஏதோ அவரோட நெக்லிஜென்ஸ், அவரு எச்சரிக்கையா இல்லாம போனதுனால நடந்த ஒரு விஷயம் தான் சொன்னாரு. ஏன்னா ஒருத்தர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னா அவங்க எந்த எனிமையா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம காங்குக்கு கண்டிப்பா பாய்சன் இம்யூனிட்டி கிடைச்சே ஆகணும்னு சொல்லி அவங்க மாஸ்டர் அதுலயே அவனை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு நேரமா அவன் டீமனிக் பிளேட்டை ஈஸியா தாங்கிக்கிட்டு இருக்கான். ஆனா அன்னைக்கு நடந்ததை ஒரு சண்டைன்னு கூட எடுத்துக்க முடியாது, அது ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு அவங்க மாஸ்டர் சொன்னதை இப்ப சாப்பாச்சியோன் கிட்ட சொல்லுவான். இது எல்லாத்தையும் கேட்டதும் நம்ம சாப்பாச்சியோன் ரொம்ப அமைதியா இருப்பான். டக்குன்னு இந்த சாப்பாச்சியோனை சுத்தி இருக்கிற அந்த கல் எல்லாமே மேல பறக்க ஆரம்பிக்கும். அதோட அவனோட கீயும் ரைஸ் ஆகும், அவன் கோவமும் ரைஸ் ஆகும். ஏன்னா அவங்க மாஸ்டர் தான் கூட சண்டை போட்டதை ஒரு சண்டைன்னு கூட எடுத்துக்க மாட்டானா, வெறும் ஆக்சிடென்ட் தான் கன்சிடர் பண்ணானா? அப்ப இத்தனை நாளா அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் என்னை பத்தி அப்படிதான் யோசிச்சு வச்சிருக்கானா? என்னைய இவ்ளோ கேவலமாவா நினைச்சிருக்கான்? சும்மா விட மாட்டேன், இதுக்காகவே இவனை கொன்னே ஆகணும், இத்தோட இந்த காங்கை இங்கேயே காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவா. இப்ப காங்க பார்த்து சொல்லுவான், நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும், இனிமேலும் நம்ம ரெண்டு பேரோட எந்த ட்ரிக்குமே இன்னொருத்தவங்கள்ட்ட ஒர்க்கே ஆகாது. நான் இப்பவே உனக்கு காட்டுறேன் என்னை எதுக்காக டெவில் ஆஃப் the venom ஹேண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க அப்படின்றத சொல்லிட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். இவன் ஏற்கனவே யூஸ் பண்ணாலும் ஒரு அட்டாக், அதே மாதிரியான ஒரு attack welkin lightning, demonic rings, berserker லைட்னிங்ன்ற இந்த ஒரு அட்டாக்கை தான் நம்ம சாப்பாச்சியோன் யூஸ் பண்ணுவான். எல்லா சைடும் கீ ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இப்ப இதை கவுண்டர் பண்றதுக்கு நம்ம கோசு ரெண்டு ஹெவன்லி டிஸ்ட்ராயிங் டெக்னிக்ஸை கம்பைன் பண்ணுவான். Heavenly destruction technique, chained technique, two wheels of devastation, இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். அந்த மொத்த காடுமே அதிர ஆரம்பிக்கும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லா பவர் ஆகி முடிச்சதும் கரெக்டா இந்த ஒரு அட்டாக்கை ஆப்போசிட்ல இருக்கிற எனிமியை நோக்கி அனுப்புவாங்க. கரெக்டா ரெண்டு அட்டாக்கும் டைரக்டா கிளாஷ் ஆகும். இந்த ஒரு கிளாஷ்ல அப்படியே மிடில் ரெண்டு அட்டாக்கும் வந்து ரெண்டு பக்கமும் சாயாம அப்படியே நடுவுல நின்னுக்கிட்டு இருக்கும். அப்பதான் சாப்பாச்சியோன்னு ஒரு விஷயத்தை கவனிப்பாரு. நம்ம கோஸ் யூஸ் பண்ற அட்டாக்கு ரேடியன்ட் வீல் ஸ்ட்ரைக் மாதிரியே இருக்கும். அதை பார்த்த உடனே ரேடியன்ட் வீல் ஸ்ட்ரைக்கா, இதுதான் உன்னோட பெஸ்ட்னா கண்டிப்பா சொல்றேன் இந்த பேட்டில் இப்பவே முடியுதுன்னு சொல்லுவாரு. டக்குன்னு தன்னோட கீ ரைஸ் பண்ண ஆரம்பிப்பாரு. பர்சக்கர் லைட்னிங் அட்டாக் இன்னும் அதிகமாக ஆரம்பிக்கும். அதிக ஃபோர்ஸோட நம்ம கோசுவை போய் அட்டாக் பண்ணும். நம்ம கோசுவால அதை ரொம்ப நேரம் தடுக்க முடியாது. அவனும் ரொம்ப நேரம் தடுத்து பார்ப்பான். இருந்தாலும் அவன் மேல பட்டு அவனை ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற அந்த மலை மேல போய் மோத வச்சிரும். அவ்வளவுதான், நம்ம கோசுவோட கதை முடிஞ்சுன்னு சொல்லி இப்ப நம்ம சாப்பாச்சியோன் பக்கத்துல போய் பாப்பாரு. அங்க போய் பார்த்தா நம்ம கோசு அப்படியே மலையில அப்படியே விழுந்து கிடப்பான். அவனை பார்த்ததும் நம்ம சாப்பாச்சியோனுக்கு அவரோட ஞாபகம் தான் வரும். அவரு ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட சண்டை போடும் போது இருக்கிற ஞாபகம். கடைசியா நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட நம்ம சாப்பாச்சியோன் சண்டை போடும் போது நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் இதே மாதிரி தான் நம்ம சாப்பாச்சியோனை கரெக்டா ஒரு மலையில போய் மோத வச்சிருப்பாரு. அப்ப நம்ம சாப்பாச்சியோன் தன்னோட ஃபைனல் அட்டாக்கை யூஸ் பண்ணிருப்பாரு. ஆனா தன்னோட ஒரு கையை வச்சு அந்த அட்டாக்கை மொத்தமா அப்படியே அப்சர்வ் பண்ணிருப்பாரு நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர். அப்ப நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் சாப்பாச்சியோன் பார்த்து சொல்லியிருப்பாரு, உனக்கு ஏதோ காயம் இருக்குதானே, அதனால தானே உன்னால ஃபுல்லா சண்டை போட முடியல, இருந்தும் நீ என்னோட 12 டெக்னிக்ஸ்ல 6 டெக்னிக்கா டைரக்டா ஃபேஸ் பண்ணிருக்க, அதுவும் இல்லாம டைரக்டா ஃபேஸ் பண்ணி இன்னும் உயிரோட நின்று இருக்க. அப்ப பழைய முறையில உன்னதான் ஸ்ட்ராங்கஸ்டான ஆள்னு சொன்னதெல்லாம் ஒன்னும் பொய் கிடையாது போல, அதை உண்மைன்றதை நிரூபிச்சிட்ட. இருந்தாலும் உன்னோட ஃபுல் பவர்ல உன்னோட பெஸ்ட் கண்டிஷன்ல சண்டை போடணும் தான் நான் வந்தேன். நீ ஒருவேளை திரும்பி ரெக்கவர் ஆயிட்டீனா அப்ப சொல்லி அனுப்பு, அப்ப இந்த பேட்டில வச்சுக்கலாம், இந்த பேட்டில இப்போதைக்கு நான் ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாச்சியோனை அங்கேயே விட்டுட்டு அப்படியே திரும்பி நடந்து போயிருப்பாரு நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர். கரெக்டா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற சாப்பாச்சியோன் தன்னோட விப்ப வச்சு கரெக்டா ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட கால்ல குத்தி இருப்பான். இந்த அட்டாக்க பத்தி தான் அவன் அவ்வளவு நேரம் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தான். அவரு பின்னாடி நடந்து போறப்ப அவர் பின்னாடி இருந்து குத்தி இருப்பான். என்ன இருந்தாலும் மார்ஷியல் ஆர்டிஸ்ட்க்கு ஒரு எத்திக் இருக்கு. அவனால சண்டை போட முடியல, அவனோட பெஸ்ட் கண்டிஷன்ல இல்லன்னு தெரிஞ்ச உடனே அவனை அப்படியே விட்டுட்டு போயிடலான்னு அவனுக்கு கருணை காட்டிட்டு இங்க இருந்து நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் போகணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பாச்சியோன் அப்பயும் அவரை அட்டாக் பண்ணிட்டு, உன்னோட கருணை எனக்கு தேவையில்ல, நான் devil of the venom hands, நீ எனக்கே கருணை காட்டுறியா, அது எவ்வளவு பெரிய தப்புன்றதை நான் இப்பவே உனக்கு காட்டுறேன் பாருன்னு சொல்லி திரும்பியும் தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். ஆனா அதுக்கு மேலேயும் பொறுக்க மாட்டாரு. திரும்பியும் ஒரு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி, அதுவும் பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அப்பவே நம்ம சாப்பாச்சியோனை தோக்கடிச்சிருப்பாரு. திரும்பி நம்ம சாப்பாச்சியோன் அத்தோட மயக்கம் போட்டவன் தான். அப்ப அவன் மயக்கம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட முகத்தை பார்த்திருப்பான். அதுதான் அவன் கடைசியா பார்த்தது. அதுக்கப்புறம் அவன் ஹெவன்லி டெஸ்ட்ராயரை பார்த்ததே கிடையாது. இப்பதான் அவரோட டிசிப்ளே பாக்குறான். இருந்தாலும் அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரை பத்தி அவன் என்ன யோசிப்பானா, அவரோட டிசிபிளுக்கு பாய்சன் இம்யூனிட்டி கிடைக்கணும், அதுவும் டீமனிக் பிளேட்டை கவுண்டர் பண்றதுக்கு பாய்சன் இம்யூனிட்டி கிடைக்கணும்னு சொல்லி தந்தவரு அவரு இதை சொல்லி தரலையா? அவன் ஏன் கூட சண்டை போடுவான்னு அவர் யோசிச்சு பார்க்கவே இல்லையா? அவரோட டிசிபிள் என் கூட சண்டை போடும் போது வெறும் ரேடியன்ட் வீல் ஸ்ட்ரைக்கையா யூஸ் பண்றான், நான் அந்த அளவுக்கு தான் இருப்பேன்னு நினைச்சிட்டாரா? உன் டிசிபிள் இன்னைக்கு செத்ததுக்கான காரணம் அவனோட அரகன்ஸ் தான், அதனாலேயே அவன் செத்து போயிட்டான்னு இந்த சாப்பாச்சியோன் சொல்லுவான். ஆனா சண்டை இன்னும் முடியலன்றது சாப்பாச்சியோனுக்கு தெரியாது. கரெக்டா நம்ம கோசு மறுபடியும் எந்திரிச்சு நிப்பான். இப்ப நம்ம காங் சொல்லுவான், இதனாலதான், இந்த ஒரு காரணத்தினாலதான் இதை நான் யூஸ் பண்ணாம இருந்தேன். ஏன்னா இதுக்கு ரொம்ப ரிஸ்க் ஜாஸ்தி, ஏன்னா இது அதிகமான கீயையும் எடுத்துக்கிறோம். அதே நேரத்துல டார்க் வீல் மட்டும் ஒரு செகண்ட் லேட்டா ஆக்டிவேட் ஆயிருந்துச்சு, அத்தோட என் கதை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இவன் பர்சக்கர் லைட்னிங்க ஃபேஸ் பண்ணிட்டும் உயிரோட நிக்கிறானா? என்ன இருந்தாலும் நீயும் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள் தானே, இதுல இருந்து நீ சாகாம இருக்கிறது ஒண்ணும் அந்த அளவுக்கு ஆச்சரியம் இல்லதான். இருந்தாலும் உன்னோட தைரியம் இங்க எதையும் மாத்த போறது கிடையாது. ஒருவேளை இப்பவே தோல்வியை ஒத்துக்கிட்டு உன்னை நீ முட்டிக்கால் போட்டு என்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டீன்னா அட்லீஸ்ட் உன்னை வழி இல்லாமையாவது நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த மூட்ல நம்ம காங் இல்ல, சாகுற மூட்லயே இல்ல, அவன் கொல்ற மூட்ல இருக்கான். இப்ப நம்ம சாப்பாச்சியோன ஒரு பார்வை பார்ப்பான். எக்ஸாக்டா இதே மாதிரிதான் நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் சாப்பாச்சியோன் மயக்கம் போடுறதுக்கு முன்னாடி பார்த்திருப்பாரு. அப்ப நீயும் சரி உன்னோட மாஸ்டரும் சரி என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கல்ல, நான் ஒன்னும் உன்னோட மாஸ்டர் மாதிரி முட்டாள் கிடையாது, என்கிட்ட இருந்து அந்த மாதிரியான கருணையை உன்னால எதிர்பார்க்க முடியாது, நான் இங்கே உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி திரும்பி பர்சக்கர் லைட்னிங்க யூஸ் பண்ணுவாரு. ஆனா இந்த தடவை அதே பவர்ல அவரால் யூஸ் பண்ண முடியாது, ஓரளவு பவர் கம்மியா தான் யூஸ் பண்ணுவாரு. இருந்தாலும் இந்த ஒரு அட்டாக் நேரா போய் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம கோசுவா அடிக்கும். இந்த அட்டாக் இவன் கதையை முடிச்சிரும்னு நம்ம சாப்பாச்சியும் நினைக்கும் போது கரெக்டா இந்த அட்டாக்கோட அந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். என்னாச்சு, இந்த அட்டாக் எங்க மறையுதுன்னு பார்த்தா கரெக்டா நம்ம கோசு கிட்ட போற அட்டாக் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு மொத்தமா அப்படியே கரைஞ்சு போயிடும். அந்த அட்டாக்கே எங்க இருக்காது. பர்சக்கர் லைட்னிங்க்கு என்னாச்சு, அதுவும் இல்லாம மறைஞ்சு போச்சா, இதுக்கு வாய்ப்பே கிடையாதேன்னு யோசிக்கும் போது நம்ம கோசு திரும்பியும் ஒரு மாதிரி சுழல் மாதிரியான ஒன்ன தன்னோட கை கிட்ட ஃபார்ம் பண்ணுவா. இதுதான் டார்க் வீல். இதே மாதிரியான ஒரு டெக்னிக்கை தான் அன்னைக்கு நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயரும் நம்ம சாப்பாச்சியோட ஃபேஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணியிருக்காரு. இப்ப அதே மாதிரியான டெக்னிக்கை தான் நம்ம கோசும் யூஸ் பண்ணுவான். இப்ப நம்ம கோசு அந்த சாப்பாச்சியோனை பார்த்து சொல்லுவான், நீ என்கிட்ட ஆரம்பத்துல சொன்னியே அதையே திருப்பி சொல்ற, ஒருவேளை இந்த பர்சக்கர் லைட்னிங் தான் உன்னோட ஸ்ட்ராங்கஸ்டான அட்டாக்னா இப்பவே சொல்றேன், இந்த பேட்டில் இத்தோட முடியுதுன்னு சொல்லுவான். இந்த ஒரு டெக்னிக் ஆக்டிவேட் ஆனதும் சுத்தி இருக்கிற எல்லாமே நம்ம காங்க நோக்கி போக ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம சாப்பாச்சியோனுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன பையன், அதுவும் 20 வயசை கூட தாண்டாத ஒரு பையன் கிட்ட இந்த அளவுக்கு கீ இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். ஒருவேளை அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயர் அவரோட மொத்த லைஃபையும் சுருக்கி அது மூலமா கிடைக்கிற எல்லா கீயையும் இவன் கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரோ, அந்த ஒரு காரணத்தினாலதான் இவன் இவ்வளவு கீ வச்சிருக்கானோ அப்படின்னு அந்த ஆளு ஒரு மான்ஸ்டரை கிரியேட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பாச்சியோன் யோசிப்பாரு. இருந்தாலும் அந்த ஆள் கூட நான் இவனை ஃபேஸ் பண்ணுவேன்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாரு. இந்த சாப்பாச்சியோனை ஃபேஸ் பண்ணுவேன்னு யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாரு. நான் என்னோட இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான டெக்னிக்கை வச்சு இப்பவே இவனை தோக்கடிக்கிறேன். இப்ப அந்த ஆள் உருவாக்கின அந்த மான்ஸ்டரோட டிஸ்ட்ரக்ஷனை அவர் கண்ணாலே பார்க்க போறாருன்னு சொல்லி நம்ம சாப்பாச்சியோன் தன்னோட வெல்கின் லைட்னிங் டீமனிக் ரிங்ஸை எடுத்துட்டு வருவாரு. ஃபிரமண்ட் இன்சினரேஷன், இதுதான் இவரோட அல்டிமேட்டான டெக்னிக், இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான டெக்னிக். இப்ப இந்த டெக்னிக்கும் நம்ம கோசுவை நோக்கி போக ஆரம்பிக்கும். இதையும் அவன் அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பான். இப்ப இந்த டெக்னிக் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒண்ணுனா, இப்ப சுத்தி இருக்கிற இடத்துல ஒரு பெரிய மலையே அது அப்படியே முழுங்குற அளவுக்கு ரொம்ப பெரிய டெக்னிக் இது. எல்லாரோட கண்ணுக்கும் தெரியற அளவுக்கு ரொம்ப பெரிய டெக்னிக். அப்படி ஒரு டெக்னிக்கு நடுவுல நம்ம சாப்பாச்சியும் நின்னுகிட்டு இருப்பாரு. இப்ப இதை அவனால பிளாக்கே பண்ண முடியாதுன்னு அவர் யோசிப்பாரு. ஆனா இந்த டெக்னிக்கையும் அவனை நோக்கி அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவன் இந்த டெக்னிக்கையும் டைரக்டா ஃபேஸ் பண்றானா, இதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி தன்னோட கீயை இன்னும் அதிகப்படுத்துவாரு. ஆனா நம்ம காங் நிறுத்ததா இல்ல. இப்ப டார்க் வீல் ஸ்ட்ரைக்கோட அல்டிமேட்டான டெக்னிக்கை யூஸ் பண்றான், அபிசல் வாய்ட். இந்த ஒரு டெக்னிக் அவன் ஆரம்பிச்சதும் சுத்தி இருக்கிற எல்லா கீயும் அவனை நோக்கி போக ஆரம்பிச்சிரும். எல்லாமே அவனை நோக்கி அப்சர்வ் ஆகும். அதாவது எந்த ஒரு பெரிய டெக்னிக்கை எடுத்துட்டு வந்தாலும் சரி, இந்த ஒரு டெக்னிக்கை மூலமா அவனால அப்சர்வ் பண்ணிட முடியும். அந்த டெக்னிக்கையே இல்லாம பண்ணிட முடியும். இப்ப ஒரு பெரிய வாய்டு, ஒரு பிளாக் ஹோல் மாதிரியான ஒன்ன கிரியேட் பண்ணுவான். அதாவது அது அவன் டெக்னிக்கோட சென்டர். இப்ப இதை பார்த்ததும் நம்ம சாப்பாச்சியோனுக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா சுத்தி எல்லாமே இருட்டா இருக்கும், அவன் எங்க இருக்கான்னு கூட தெரியாது. டக்குன்னு அவர் திரும்பி பார்க்கும்போது நம்ம கோசு மட்டும் அவன் கண்ணுக்கு தெரிவாரு. நம்ம கோசுவும் அவர் அடிக்கிறதுக்காக பக்கத்துல வருவான். அப்ப நம்ம கோசுவும் இவரும் சேர்ந்து திரும்பி ஒரு கீ கிளாஷ் பண்ணுவாங்க. இந்த ஒரு கீ கிளாஷ்ல இந்த தடவையும் ஈக்குவலா தான் இருப்பாங்க. என்ன நம்ம சாப்பாச்சியோன் இப்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்கை இப்பதானே யூஸ் பண்ணாரு. இப்ப இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற நம்ம கோசு அவரோட அந்த இன்னொரு ஒரு கையை பிடிச்சு அப்படியே அவரை சுத்தி திரும்பி தூக்கி போட்டுடலாம் நினைப்பா. கரெக்டா நம்ம சாப்பாச்சியோன் தன்னோட இன்னொரு கையை வச்சு நம்ம கோசுவை அடிச்சிருவாரு. அடிச்சதும் நம்ம கோசுவோட தலையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சு அவனும் அப்படியே கீழே விழுந்துருவான். அவ்வளவுதான், இவனை கொன்னுட்டோம் அப்படின்னு நம்ம சாப்பாச்சியோன் நல்லா சந்தோஷமா நினைக்கும் போதுதான் நம்ம சாப்பாச்சியோனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அவருக்கு இன்னொரு கை கிடையாது. அந்த கை ஏற்கனவே நம்ம கோசுவால வெட்டப்பட்டிருக்கு. இப்பதான் அதை புரிஞ்சுக்கிருவாரு. அவர் இவ்வளவு நேரம் பார்த்தது அவரோட ஹாலுசினேஷன். டக்குன்னு நம்ம கோசு அவரோட மேல கைய வச்சு அவனோட அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயிங் டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் இருக்குல்ல, அந்த டார்க் வீல் ஸ்ட்ரைக், அதுக்கு முன்னாடியே அவன் ஏற்கனவே ரேடியன்ட் வீல் ஸ்ட்ரைக்கையும் யூஸ் பண்ணான். ரெண்டுத்தோட காம்பினேஷன் டெக்னிக் தான் அது. சோ ரேடியன்ட் வீல் ஸ்ட்ரைக்கை அவரோட பாடி பக்கத்துல வச்சு யூஸ் பண்ணுவான். இப்ப ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை பாடி கிட்ட வச்சு யூஸ் பண்ணா அதோட எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏற்கனவே நம்ம டோகியம் கிட்ட பார்த்திருப்போம். அதே மாதிரியான ஒன்னதான் இப்ப யூஸ் பண்ணுவான். என்ன, நார்மலா அவன் யாரையும் கொல்றதுக்காக யூஸ் பண்ண மாட்டான், இப்ப கொல்லணுன்றதுக்காகவே யூஸ் பண்ணுவான். இப்ப இந்த ஒரு காரணத்தினால சுத்தி எல்லா பக்கமும் அப்படியே பெரிய அதிர்வு, அந்த மொத்த காடுமே அதிரும், எல்லா மலை பக்கமும் அதிர ஆரம்பிச்சிடும், எல்லா பக்கமும் ஒரு பெரிய சூறாவளியே உருவாகும். காத்தெல்லாம் ரொம்ப வேகமா வீச ஆரம்பிச்சிடும். யாருக்கும் அங்க என்ன நடக்குது, உள்ள என்னதான் ஆகுது, யாரு சண்டை போடுறா, யாரு ஜெயிச்சான்னு எதுவுமே தெரியாது. இப்ப இந்த அதிர்வெல்லாம் ஓரளவு குறைஞ்சதுக்கு அப்புறமும் சுத்தி எல்லா பக்கமும் புகமூட்டமா இருக்கும். இந்த எல்லா புகமூட்டத்துக்கும் நடுவுல இந்த கிளாஷ் நடந்த அந்த ஒரு சென்டர்ல நம்ம கோசு நின்னுகிட்டு இருப்பான். நம்ம கோசு மட்டும் தான் நின்னுகிட்டு இருப்பான், சாப்பாச்சியோன் கிடையாது. இப்ப நம்மளுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக், சாப்பாச்சியோனோட பிளாஷ்பேக். இப்ப ஆரம்பத்துல இந்த சாப்பாச்சியோன் இந்த டீமனிக் கல்ட்ல இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான மெம்பரை தோக்கடிச்சதா இந்த நாசியா ஹாங் குரூப்போட லீடர் சொல்லி இருப்பார்ல, அந்த பேட்டில பத்தி நம்ம சாப்பாச்சியோன் யோசிச்சு பாப்பாரு. அந்த பேட்டில் அவர் எதிர்த்து சண்டை போட்ட அந்த டீமனிக் கல்ட்டோட மெம்பர் யாருன்னா இன்ஃபைனைட் டிவைன் ஆர்க் டீமன். இவனை டீமனிக் கல்ட்டோட ஸ்பியர் ஹெட்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. இந்த மாதிரியான ஒரு ஆளை அவர் டைரக்டா ஃபேஸ் பண்ண 7 ஸ்ட்ராங்கஸ்டான டீமனிக் மெம்பர்ஸ்ல ஒரு ஆளா இருந்தா அவனை தனியா ஃபேஸ் பண்றது இருக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த விஷயத்தையும் பண்ணி அவனை ஃபேஸ் பண்ணி அவனை தோக்கடிக்கவும் செஞ்சாரு. அதுவும் தன்னோட ஸ்ட்ராங்கஸ்டான அட்டாக் பிரமிட் இன்சினரேஷன் வச்சு. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா அந்த டீமனிக் கல்ட்டோட மெம்பரை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் இவரோட குரூப்ல இருக்கிற ஒரு 2 சுப்ரீம் மாஸ்டர்ஸே இவர் கூட சண்டை போடணும்னு வந்தாங்க. அவங்க தன்னை கொல்ல வந்தாங்க. அந்த காரணத்தினால பதிலுக்கு சாப்பாச்சியோன் எதிர்த்து சண்டை போட்டு அவங்க 2 பேரையும் கொன்னான். ஆனா அதை பத்தி புரிஞ்சுக்காம சாப்பாச்சியோன் தான் வலுக்கட்டாயமா போய் இவங்களை கொன்னுட்டான், இவனோட கேரக்டர் தான் இப்படின்னு சொல்லி எல்லாரும் பதிலுக்கு சாப்பாச்சியோனை கொல்றதுக்காக அடுத்து வந்துட்டாங்க. நம்ம சாப்பாச்சியோன் அவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சான். அவங்க எல்லாருமே தன்னை விட சின்ன பசங்க தான், அவங்க யாராலையுமே தன்னை எதிர்க்க முடியாதுன்றது நம்ம சாப்பாச்சியோனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம சாப்பாச்சியோன் அவங்க கிட்ட தோத்து போயிட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம சாப்பாச்சியோன் அன்னைக்கு அதிகப்படியான டேமேஜஸ ஃபேஸ் பண்ணியிருப்பான். ஒருவேளை அதுக்கு முன்னாடி நடந்த சண்டையில மட்டும் தான் எந்த டேமேஜஸையும் ஃபேஸ் பண்ணாம எந்த இன்டர்னல் இன்ஜுரிஸையும் ஃபேஸ் பண்ணாம இருந்திருந்தா அந்த பொடியனுங்களால தன்னை எதிர்த்திருக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பாச்சியோன் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அவருக்கு செலஸ்டியல் எமினன்ஸ் அவரோட ஞாபகம் வர ஆரம்பிக்கும். இந்த செலஸ்டியல் எமினன்ஸ் தான் அந்த 3 எமினன்ஸ்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு. அதாவது நம்ம சாப்பாச்சியோனை விடவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளு, இல்ல ஈக்குவலான ஆளுன்னு சொல்லலாம். இப்ப அந்த செலஸ்டியல் எமினன்ஸ் சொல்லுவாரு, உண்மையிலேயே நீ ஸ்ட்ராங்கான ஆளுதான், அதை யாருனாலுமே மறுக்க முடியாது. ஒருவேளை மார்ஷியல் ஆர்ட்ஸை மட்டும் வச்சு பார்த்தோம்னா இருக்கிறதுலயே நீ தான் இப்ப முறிவுல இருக்கிற பவர்ஃபுல்லான ஆளுன்னு கூட நான் சொல்லுவேன். ஆனா அதுக்காக நீ யார்கிட்டயுமே தோக்க மாட்ட அப்படின்னு சொன்னா அது உண்மை கிடையாது. ஒருவேளை ஒரு சண்டையில உயிர் போற அளவுக்கு வந்துச்சுன்னா அப்ப அந்த சண்டையை முடிவு பண்றது வெறும் மார்ஷியல் ஆர்ட்ஸோட பவர் மட்டும் கிடையாது. அது ஒரு தப்பா இருக்கலாம், எச்சரிக்கை இல்லாம இருக்கிறதா இருக்கலாம், ஒரு ஆப்போனண்டோட டிட்டர்மினேஷனா இருக்கலாம், ஏன் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இது எல்லாம் தான் அந்த சண்டையை முடிவு பண்ணும். அந்த மாதிரியான நேரத்துல உனக்கு தேவை வெறும் ஸ்ட்ரென்த் மட்டும் கிடையாது, உன்னோட காம்னஸ், கம்போஷர், அதோட புத்திசாலித்தனம், இது எல்லாம் தான் ஒருத்தனுக்கு வேணும். ஆனா இது எல்லாம் தானே இப்போ உன்கிட்ட இல்லாம இருக்கு. ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒருவேளை உனக்கு இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளா மாறணும்னா அதுக்கு நான் பவரை மட்டும் தான் தேடி போவேன் அப்படின்னு நீ போனீன்னா அதை விட அதிகமான பவர் உன்னை எதிர்த்து வரப்ப உன்னோட பவர் உடஞ்சு போயிடும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு இடம் தான் முரிம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. ஏன் நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட சண்டை போடும்போது நம்ம சாப்பாச்சியோட நிலைமையும் அதேதான். நம்ம சாப்பாச்சியோன் தான் பெருமையா பேசிக்கிற அவரோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் வச்சு ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட மார்ஷியல் ஆர்ட்ஸை தோக்கடிக்கவே முடியல. ஹெவன்லி டெஸ்ட்ராயர் மாதிரி ஒரு ஆளை தன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் வச்சு அவரால் பீட் பண்ணவே முடியல. என்ன கடைசி நிமிஷத்துல அவர் பார்க்காத நேரத்துல அவர் அட்டாக் பண்ணிட்டு நான் ஹெவன்லி டெஸ்ட்ராயரை தோக்கடிச்சிட்டேன், அவர் தோத்ததுக்கே நான் தான் காரணம் அப்படின்னு நம்ம சாப்பாச்சியோன் பெருமை தான் பேசிக்கிட்டாரே தவிர ஹெவன்லி டெஸ்ட்ராயரை உண்மையா அவரால் தோக்கடிக்கவே முடியல. உண்மையிலேயே அதிகப்படியான பவரை பார்த்தப்ப அவரோட பவர் உடஞ்சுதான் போச்சு. இருந்தாலும் நம்ம சாப்பாச்சியோனால அதை ஏத்துக்க முடியாது. அவர் என்ன தெரியுமா காரணம் சொல்லுவாரு, ஒருவேளை நான் மட்டும் டீமனிக் கல்ட்டுக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்த ஆளா இருந்திருந்தேனா, இல்ல என்னோட மெரிடியன்ஸ் எல்லாம் ஃபுல்லா ரெஸ்டோர் ஆயிருந்துச்சுன்னா அந்த சின்ன பசங்க யாருனாலையும் என்னை தோக்கடிச்சிருக்க முடியாது, எனக்கு மட்டும் காயம் இல்லாம இருந்துச்சுன்னா ஹெவன்லி டெஸ்ட்ராயரையும் நான் தோக்கடிச்சிருப்பேன் அப்படின்னு அந்த காரணத்தை தான் சொல்லுவாரு. இப்ப அந்த செலஸ்டியல் எமினன்ஸ் மறுபடியும் பேசுவாரு, இல்ல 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 இல்ல, நீ இப்பயும் காரணத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நான் இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருந்தேனா, நான் இப்படி இருந்திருந்தேனா, இப்படி அப்படி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான காரணங்களை நீ சொல்லாத. முரீம்ல ஏன் உன்னோட வாழ்க்கையில நீ எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கும். அது எல்லாமே உனக்கு ஃபேவரா இல்லாம கூட போகலாம். நீ தேடிக்கிட்டு இருக்கிற பவர்னால இந்த மாதிரியான விஷயங்களை கூட சமாளிக்க முடியாது. அப்புறம் எதுக்காக நீ அந்த பவரை தேடணும்? நீ காரணங்கள் தேடாத. நீ எப்ப இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஒன்ன வளர்த்துக்கணும்னு நினைக்கிறியோ, இதுக்கெல்லாம் உண்மையான அர்த்தம் என்னன்றதை நீ புரிஞ்சுக்கிறியோ, அப்பதான் கண்டிப்பா உன்னால என்ன சர்பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீ மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆளா இருந்தாலும் சரி கண்டிப்பா என்கிட்ட தோத்து தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. இப்ப அதே மாதிரி நம்ம காங் கிட்ட இந்த சாப்பாச்சியும் தோத்து போயிட்டாரு. இப்பயும் நம்ம காங்க பத்தி என்ன சொல்லுவாருன்னா, நீ ரொம்பலாம் பெருமைப்பட்டுக்காத, ஒருவேளை என்னோட ஃபிரமெண்ட் இன்சினரேஷன் மட்டும் நான் ஃபுல் பவர்ல அட்டாக் பண்ணியிருந்தேனா கண்டிப்பா சொல்றேன் உன்னால உயிரோடவே இருந்திருக்க முடியாது. ஏன் இப்பயும் கூட நீ அரகுற உயிரோட தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாத்தி கேட்பாரு. இப்ப நீ சொல்லு, உன் மாஸ்டரால ஞாபகம் கூட வச்சுக்க முடியாத மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இப்ப நீயும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்றியா அப்படின்னு கேட்பாரு. இப்போ உடனே நம்ம காங் சொல்லுவான், என் மாஸ்டர் இந்த பேட்டில பேட்டிலே இல்லைன்னு சொன்னதுக்கான காரணம் அது பேட்டில பத்தி மட்டும் தானே தவிர உன்னை பத்தி கிடையாது. அவரு உன்னை பத்தி அசஸ்மெண்ட் பண்ணதே கிடையாது. சொல்ல போனா ஒருவேளை நான் உன்னை ஃபேஸ் பண்ணாலும் நான் ஆரம்பத்துல இருந்தே ஃபுல் பவர்ல தான் சண்டை போடணும், இல்லைன்னா என் உயிரே போயிடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் என் மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு, நீ போறப்ப அவன் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அப்படியே அவன் உயிரோட இருந்து நீ அவனை ஃபேஸ் பண்ணாலும் அவனை பார்த்த அடுத்த செகண்ட் நீ கண்டிப்பா அவனை ரெகக்னைஸ் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இப்ப அவனாலே ரெகக்னைஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் ஒரு மோசமான நிலைமையில தான் நம்ம சாப்பாச்சியோன் இருக்காரு. அவரோட வயித்துல அவ்வளோ பெரிய ஓட்டை, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை ஃபேஸ் பண்ணியிருக்காரு.
இப்ப நம்ம காங் சாப்பாச்சியோனை பார்த்துட்டு இங்க இருந்து நடந்து போயிருவான். இப்ப நம்ம காங் போறப்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பான். அவனாலையும் ஒழுங்கா நடந்தே போக முடியாது. ஏன்னா அவனுமே பேட்டில்ல அதிகப்படியான அளவு காயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கான். ஏன் தன்னோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் மோசமான நிலைமையில தான் இருந்தா. அதுக்கப்புறம் தான் தன்னோட ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணான். ஒருவேளை ஆரம்பத்திலே அவன் ஃபுல் பவரை ரிலீஸ் பண்ணியிருந்தானா கண்டிப்பா இந்த சண்டை வேற மாதிரி போயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம அவனுக்கு காயங்கள் இருந்தப்ப அவனோட கீ ஃப்ளோ ஸ்டேபிளா இருந்திருக்காது. அந்த மாதிரியான நேரத்துல அவன் ட்ரூ கீயை ரிலீஸ் பண்ணதுனால அவனோட நிலைமை இப்ப ரொம்ப மோசமா இருக்கு. அவன் இங்க இருந்து நடந்து போயிடணும்னு நினைப்பான். ஆனா நடக்க கூட முடியாம அங்கேயே கீழே விழுந்துருவான். இப்ப இவன் கீழே விழுந்ததும் சுத்தி இருக்கிற எல்லா மலைகளும் அந்த இம்பாக்ட்னால அப்படியே கீழே விழுக ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் விழுந்து அந்த புழுதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் ஆக ஆரம்பிச்சதும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன ஆச்சுன்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க யாருக்குமே இந்த பேட்டில்ல யாரு ஜெயிச்சது அப்படின்றது இன்ன வரைக்கும் தெரியாது. அவங்க எல்லாருமே தூரத்துல நின்னுதான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுலயும் முக்கியமா இந்த நாசிஹாங்கோட குரூப் இருக்கானுங்கல்ல, அதோட லீடர் என்ன சொல்லுவானா, உடனே போய் உள்ள என்னாச்சுன்றத கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒருவேளை அவன் செத்து போயிருந்தானா அவனோட பாடி நமக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி அவனோட ஆளுங்க எல்லாரையும் உள்ள அனுப்புவாரு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த நாசியோஹாங்கோட லார்ட் இருக்கான்ல, அவனுக்கு டக்குன்னு இந்த பேட்டில் முடிஞ்சது ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அவனை தான் காட்டுவாங்க. இப்ப இவனை தேடிதான் நம்ம கோஸ் அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கான். ஆனா இப்ப அவன் அவ்வளவு நல்ல நிலைமையில இல்ல. இதுக்கப்புறம் அவன் எப்படி ரெக்கவர் ஆகி வந்து இந்த ஆளை ஃபேஸ் பண்ண போறான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.